ஒவ்வொரு லெசனாக பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பந்து பிறந்த கதை ப பிரவேசிகா தமிழ் பார்த்துட்ருக்கோம். இது டீட்டெயில் தெரியாதவங்க இது என்னத்துக்காக என்ன லெசன் நடத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து சென்னை நான் வந்து தக்ஷன் பாரத் இந்தி பிரச்சார் சபா இருக்கு இல்லையா, அதில் வந்து ஹிந்தி கிளாஸஸ் எடுக்கிறேன். தேவைப்படுறவங்க டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு டீட்டெயில்ஸ் கேதர் பண்ணிக்கோங்க. இது பிரபிஷ்காவோட பந்து பிறந்த கதையை வந்து நம்ம அன்றைக்கி பார்க்கலாம். பாடச் சுருக்கம் பாருங்க. ஒரு மகாராஜா கால்பந்தாட்ட போட்டிக்கு தலைமை தாங்கினார். விளையாட்டு உற்சாகமாக நடந்தது. மக்களின் உற்சாகமும் கரை புரண்டது. போட்டி முடிந்துவிட்டது. மன்னர் எழுந்து நின்று உரையாற்றினார். நம்முடைய நாட்டில் இப்படி ஒரு ஏழாம் நிலை இருக்கிறது என்று இதுவரையிலும் நமக்கு தெரியாமல் போனதே பெருங்குறையே. இதற்காக மிகவும் வருந்துகிறோம். இதனை போருக்காக போர்களுக்கு ஒரு பந்தா, இத்தனை பேர்களுக்கு ஒரு பந்தானதா? ஸோ இப்போ இது ஒரு ராஜா வந்து சொல்றாரு. என்னன்னு நினச்சிக்கிட்டாரு, ஒரு ராஜா வந்து தலைமை தாக்க கூப்பிட்டு அவர் என்ன நினச்சிக்கிட்டாருன்னா, இது வந்து ஃபுட்பாலை பார்த்துட்டு நிறைய பேர் ஒரு பாலுக்காக அடிச்சுக்கிறாங்களே, நமக்கு வந்து வறுமை அது மாதிரி இருக்குது, நம்ம நாட்டில் வந்து அந்த அளவுக்கு வறுமை இருக்குது, ஸோ அதனால் பாலுக்காக எல்லாரும் அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாரு, தப்பாக நினச்சிக்கிறாரு. இத்தனை பேருக்கு ஒரு பந்தா, இந்த பந்துக்காக முட்டி மோதி கொள்கிறார்கள், இந்த பந்துக்காக அடித்துக் கொள்கிறார்கள். இனி இந்த நிலை தொடரக்கூடாது. ஆட்டக்காரர்கள் ஒவ்வொருக்கும் ஒரு ஒரு பந்து வழங்கப்படும். பந்து ஏற்படும் பஞ்சம் போகும் என்று கூறினார். பந்துக்கு ஏற்பட்ட பஞ்சம் போகும் என்று கூறினார். ஒரு சின்ன நகைச்சுவை கதை. இதை வந்து அவர் எப்படி நினச்சிட்டு இருக்காரு, ஒரு பால்காக எல்லாரும் வந்து சண்டை போடுறாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிட்டாரு. ஆனால் அது உண்மை கிடையாது. ஃபுட்பால் அப்படிதான் இருக்கும் இல்லையா? ஆனால் வந்து அவர் என்ன நினச்சிட்டாரு, ஒரு பால்காக எத்தனை பேர் சண்டை போட்டுட்டு அவங்களுக்காக இது பண்ணுறாங்க, நம்ம பந்துக்கு பஞ்சம் போல இருக்கு நம்ம நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு ராஜா, திங்க் பண்ணுறாரு. இதை வந்து ஒரு காமெடி ஸ்டோரியாக சொல்லியிருக்காங்க. அடுத்த பேரா பாருங்க. விளையாட்டு உணர்ச்சி எப்பொழுதும் தோன்றியதே தோன்றியதோ அப்போதே பந்தும் தோன்றிவிட்டது. முதலில் மக்கள் உருண்டையான கற்களை, அதாவது பால் எப்படி உருவாச்சு அப்படின்றத சொல்றாங்க. பால் எப்படி உருவாச்சு அப்படின்றத இந்த லை லெசன்ல சொல்றாங்க. அது வந்து விளையாட்டு அப்படின்ற ஒரு திங்க் வரும்போதே அவங்களுக்கு என்ன பண்ணிட்டாங்க, பால் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு ரீசன் சொல்லணும்ல, வந்துருச்சுன்னு சொல்றாங்க, எப்படி வந்ததுன்றது ரீசன் சொல்லணும் இல்லையா? அப்போ முதல்ல மக்கள் வந்து உருண்டையான கற்களை உருட்டி விளையாடினார்கள். பிறகு குச்சிகளால் ஓடவிட்டு மகிழ்ந்தார்கள். பின் வேட்டையாடி மிருகங்களின் தோலிருத்து தோல்பை வைத்து அதனுள் மயிர் போன்ற பொருட்களை திணித்து ஆடி மகிழ்ந்தனர். பின்பு நுட்பமான நூதனமான பொருட்களை திணித்து ஆடி மகிழ்ந்தனர். புரிய பின்பு நுட்பமும் நூதனமும் புரிய புரிய தோல்பையினால் காற்றை அடைக்கும் விந்தையும் கண்டுபிடித்தனர். இது சரித்திரம் காட்டுகின்ற சான்று. இப்படிதான் வந்து பால் உருவாச்சு அப்படின்ட்டு வந்து என்ன சொல்றாங்க சொல்றாங்க. முதல்ல வந்து ஒரு பால் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, முதல்ல மக்கள் வந்து உருண்டையான ஒரு கல்லை தான் வச்சு என்ன பண்ணாங்க, அப்போ குச்சி வச்சு தட்டினாங்க, அப்புறம் வேட்டையாடி மிருகங்களோட தோலை வச்சு விளையாடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படிதான் பால் உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மனிதனுக்கு விளையாட்டு உணர்ச்சி தோன்றிய போது பந்தும் தோன்றியது என்பர் ஆராய்ச்சி வல்லுநர். வேறு பல விளையாட்டுகள் அந்த காலத்தில் இருந்தன. எனினும் நீ நீடித்த மகிழ்ச்சியை தரவும் பொழுதுபோக்கு தான் பந்து பிறந்தது என்பது பலருடைய கருத்தாகும். மனுஷன் எப்ப விளையாட ஆரம்பிச்சானோ அப்பயே பந்து உருவாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பந்தின் பிறப்பு எகிப்தில் வழங்கப்படுகிறது. அதோட பிறப்பு பந்து எங்க உருவாச்சு அப்படின்னா எகிப்துல தான் உருவாச்சு அப்படின்னு சொல்றாங்க. எகிப்து தான் தாயகம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கதை அதிசயமானதை அதிசயமான கதை, அதை இங்க பார்ப்போம். எப்படி உருவாச்சுன்றதை பார்ப்போம். எகிப்துல எகிப்து நாட்டில் தீமையை காப்பாற்றும் கடவுளின் பெயர் செட் என்பதாகும். நன்மையை காக்கும் கடவுளின் பெயர் ஓரிஸ் என்பதாகும். இரண்டு கடவுளுக்கும் எப்போதும் போராட்டம் தான். நன்மைக்கும் தீமைக்கும் எப்படி போராட்டம் தானே. ஸோ அப்போ மழை காலத்தில் செட் கடவுள் ஓரிஸை கொன்றுவிடும். வசந்த காலம் வந்ததும் ஓரிஸ் மீண்டும் உயிர் பெற்று வந்துவிடும் என்பது எகிப்தியரின் நம்பிக்கை. ஓரிஸ் இறப்பதற்கு பின்னர் உயிர்த்து எழுவதை நாடகமாக நடிப்பது எகிப்தியரின் வழக்கம். ஓரிஸின் பக்தர்கள் செட் கடவுளின் கோவிலுக்கு நுழைய முயற்சி செய்வார்கள். அப்போது செட் கடவுளின் பக்தர்கள் அவர்களை தடுப்பார்கள். இது இறுதியில் கொலையில் வந்து முடியும். கொலையை தடுக்க மக்கள் தோல் பொம்மைகளை ஊர்வலமாக எடுத்து சென்று அவற்றில் மோதிக்கொள் கொள்ள செய்தார்கள். ஸோ அப்போது ரெண்டு கடவுள் இருந்திருக்காங்க, நல்ல கடவுள் கெட்ட கடவுள் சொல்லிட்டு. ஸோ நல்லதை காப்பாற்றுற கடவுள் வந்து நல்லதுக்காக அவங்க ஒரு கேங்கு, இவங்க ஒரு கேங்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாங்களாம். இதுதான் வந்து அந்த நாட்டோடது. எகிப்து நாட்டில் ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. பொம்மைகளை கிழித்து போயின. அவற்றில் தலை மட்டுமே தனியாக தெரிய தொடங்கியது. அதை தைத்து கொண்டு இரண்டு குழுக்கள் சேர்ந்தவர்களுக்கு மோதினர். இந்த தலையின் அமைப்பே பந்தாக மாறியது என்பது ஏ எகிப்து சொல்லும் கதை. எகிப்துல எப்படி உருவாச்சுன்னா இந்த தலை தான் வந்து என்னது பாலா மாறுச்சு அப்படின்ற மாதிரி எகிப்துல சொல்றாங்க. இன்று கதையோ உண்மையோ பந்து இல்லாமல் விளையாட்டே இல்லை என்னும் அளவுக்கு பந்து நம் வாழ்வோடு கலந்து விட்டது. பந்துகள் பல விதமாக இருக்கலாம், ஆனால் நமக்கு மகிழ்ச்சி தருவதின் அவை அனைத்துமே ஒரே விதமே. ஆமாம், பால் இல்லாமல் விளையாடாமல் ஒருத்தர் கூட இருந்திருக்க மாட்டோம் இல்லையா? எல்லா வகையிலையுமே பால் வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகும். பால் இல்லாமல் குழந்தைங்களும் இருக்க மாட்டோம், நம்மளும் இருக்க மாட்டோம். தமிழ் இலக்கியம் வடமொழி இலக்கியத்திலும் கூட பந்து பற்றி குறிப்பிடுகிறது. இவ்வளோ நாள் வந்து நம்ம வெளியில இருந்து பார்த்தோம், எகிப்துல சொன்னதை பார்த்தோம், ராஜா சொன்னதை பார்த்தோம். இப்போ தமிழ்ல என்ன சொல்றாங்க பால் பத்தின்னு பார்க்கலாம். தமிழ் இலக்கியத்தில் வடமொழியிலும் இலக்கியத்திலும் கூட பந்து பற்றி குறி குறிப்புகள் காணப்படுகின்றன. வால்மீகி ராமாயணத்தில் சீதை பூக்களால் ஆன பந்தை கொண்டு விளையாடியதாக குறிப்பிட்டப்பட்டுள்ளது. ஸோ இப்போ பாலுன்றது தமிழ் இலக்கியத்திலும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யார் சொல்லியிருக்காங்கன்னா வால்மீகி வந்து ராமாயணத்துல சீதா வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சிலப்பதிகாரத்தில் புகார் நகரத்துக்கு பெண்கள் பந்து விளையாடி விளையாடியதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சிலப்பதிகாரத்திலையும் புகார் நகரத்துல பெண்கள் கேர்ள்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பால் விளையாடி இருக்காங்கன்ற ஒரு தகவலும் தகவலும் இருக்கு. இந்த பந்து பற்றி கருத்து உருண்டையான கூழாங்கற்களிலிருந்தே தொடங்கியுள்ளது. மக்கள் ஓடுவதற்கு ஏற்றவாறு அடைந்த உருண்டையான கற்களை விரல்களால் உருட்டி தள்ளி ஓடவிட்டு மகிழ்ந்தனர். இதோட ஃபர்ஸ்ட் பேஸ் எங்கிருந்து வந்திருக்கு? கூழாங்கற்கள். கூழாங்கற்கள் வந்து நல்லா வந்து உருண்டையான கூழாங்கற்களை தேர்வெடுத்து அதை வச்சு விளையாடிருக்காங்க. பால் வந்து அப்படிதான் உருவாயிருக்கு. பிறகு குச்சிக்குனால் உருட்டி, குச்சியால உருட்டி அந்த கூழாங்கற்களை என்ன பண்ணியிருக்காங்க, குச்சியில உருட்டி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்படிதான் பால் வந்து யூஸ் வந்திருக்கு, தள்ளி இருக்கின்றன. இவ்வாறு உருண்டைகள் கற்களின் சிறிய வடிவம் சிறிது சிறிதாக பெரிதாக்கி கொண்டே வந்திருக்கிறது. முதலில் மக்கள் கற்களையும் பிறகு கனிகளையும் உருட்டி விளையாடினர். பின்பு மரத்தால் உருண்டையான கட்டைகளையும் பந்துகளையும் உருவாக்கி ஆடினர். முதல்ல பாலை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கல்லை வச்சு விளையாடிருக்காங்க. அப்புறம் வந்து கனி கனி இருக்கு, உருண்டை கனி ஏதாவது இருந்ததுன்னா அதை உருட்டி விளையாடுறது, இந்த மாதிரி விளையாடிருக்காங்க. அப்புறம் வந்து பின்பு மரத்தாலான உருண்டையான கட்டை பந்துகளை உருவாக்கி ஆடினர். மரத்தாலான பால்ஸை வந்து விளையாடிருக்காங்க. இப்படிதான் பால் வந்து உருமாறியா உருமாறி உருமாறி என்ன பண்ணிருக்கு, நம்ம இப்போ யூஸ் பண்ற பாலா மாறி இருக்கு. அதன் பிறகு வேட்டையாடி மிருகங்களின் தோலை உரித்து அதில் பை தைத்து வேட்டையாடுவாங்க இல்லையா? ஸோ அப்போ வே வேஸ்ட்டாக இருக்கிறது அவங்கள அதோட தோல் தோலெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, அதை வச்சு பால் தைச்சு அதில் வந்து அதனுள் மயிர் போன்ற பொருட்களை திணித்து ஆடினர். அதில் வந்து அந்த மு முடியெல்லாம் வந்து வச்சு அது மாதிரி பஞ்சு மாதிரி வச்சு அது மாதிரி பந்தின் அவசியமும் தேவையும் பெருக பெருக நுட்பமும் நூதனமும் புரிய புரிய தோல் பையினுள் காற்றை அடைக்கும் விந்தையை கண்டுபிடித்தனர். இதுதான் பந்தை பற்றி சரித்திரம் காட்டி காட்டி வரும் சான்றாகும். இதுதான் வந்து பந்தை பற்றி சரித்திரம் சொல்லுது. நம்ம இப்போ யோசிச்சிருப்போமா, பால் பத்து விளையாடும் போது நம்ம இது எப்படிடா உருவாச்சு அப்படின்னு என்னைக்காவது நம்ம யோசிச்சோமா? யோசிச்சிருக்கவே மாட்டோம். ஸோ இப்போ அந்த அதை பற்றி தான் வந்து இவர் யோசிச்சிருக்காரு. யோசிச்சு ஒரு ல லெசனும் எழுதியிருக்காரு. இவர் யார் எழுதியிருக்காரு? நவராஜ செல்லையா அவர்கள் எழுதியிருக்காங்க. பந்து இப்படி தான் உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க. நல்லா இன்ட்ரெஸ்டாக இருக்குல்ல இந்த கதை. சரி, இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக பாருங்க. வேடிக்கை பார்க்கும் மக்களே இத்தனை வேகமும் வெற்றி வெறியும் இருந்த இருந்தது என்றால் விளையாடும் வீரர்களுக்கு ஊப்பும் உற்சாகமும் எப்படி இருந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஃபுட்பால் விளையாடுறதை பத்தி சொல்றாங்க. கண்டிப்பா நம்மளுக்கும் இருக்கும். ஃபுட்பால் விளையாடும் போது நம்மளும் பார்த்துட்டு அவங்களுக்கு முன்னாடி நம்ம ஓடுவோம். ஸோ அந்த அளவுக்கு அதில் வந்து நம்ம இன்வால்வ் ஆயிடுவோம். ஸோ அப்போ வேடிக்கை பார்க்குறவங்களுக்கே இந்த அளவுக்கு இருந்தா விளையாடுறவங்களுக்கு எவ்வளோ உற்சாகம் இருக்கும்னு சொல்றாங்க. இடம் எந்த வரிகள் எப்ப எங்க சொன்னாருக்காங்கன்னா, இவ்வரிகள் பந்து பிறந்த கதை என்னும் பாடலில் இடம்பெற்றுள்ளது. இதன் ஆசிரியர் எஸ் நவராஜ் செல்லையா அவர்கள். பந்து பிறந்த கதையை ஆசிரியர் விவரிக்கிறார். அதில் விளையாடினால் விளைந்த உற்சாகத்தை பற்றி குறிப்பிடும்போது இவ்வரிகள் குறிப்பிடப்பட்டுள்ளது, குறிப்பிடுகிறார் அப்படின்னு சொல்றாங்க. பொருள் விளக்கம் பாருங்க. மைதானத்தில் கால்பந்து விளையாட்டு நடந்து கொண்டிருந்தது. விளையாட்டை பார்க்க ராஜாவே வந்து விட்டார். இதனால் மக்கள் வெள்ளம் திரண்டிருந்தார்கள். வெள்ளம் போல் திரண்டிருந்தார்கள். விளையாட்டை பார்த்த மக்கள் ஆரவாரம் செய்தார்கள். அந்த உற்சாகம் விளையாடுபவர்களுக்கு தொத்தி கொண்டது. இதனால் வீரர்கள் வெறி கொண்டு ஆடினார்கள், வேகமாக விளையாடினார்கள். அவர்கள் வேகத்தையும் உற்சாகத்தையும் வார்த்தையில் சொல்ல முடியாது. புரியுதா? இப்போ அவங்க வந்து இப்போ நம்ம நம்மளே வந்து என்ன பண்றோம், ஒரு பால் விளையாடுறோம், கால்பந்து விளையாடுறோம் அப்படின்னா ஃபுட்பாலு அந்த ஏரியா எப்படி இருக்கும், அந்த விளையாட்டு மைதானமே ஒரே ரணகலமாக இருக்கும், செம்மையாக இருக்கும் இல்லையா? நம்மளுக்கு அதுக்கு வந்து ஃபீல் பண்ணியிருப்போம். எல்லாம் ஒரே கத்திட்டு அது பண்ணிட்டு அப்படி அடி புடி அப்படின்னு சத்தம் போட்டுட்டு ரொம்ப அவங்க விளையாடுறாங்க இல்லையா, நம்ம வந்து எக்ஸைட் ஆகிடுப்போம். அந்த அளவுக்கு இருக்குமா. அவர்களது கால் ப கால் பட்டு பறந்த பந்தை பார்த்து தான் அவர்களது உற்சாகம் அறிந்து கொள்ள முடிந்தது. அவ்வளோ வேகமாக அவங்க கால் பட்டு என்ன பண்ணுது, ஒரு பால் வந்து போகும். அதை வச்சு தான் நம்மளுக்கு அவங்க எவ்வளோ வந்து ஆர்வமாக இருக்காங்கன்றதை நம்மளுக்கு தெரியும்.
நம்முடைய நாட்டில் இப்படி ஒரு ஏழ்மை நிலை இருக்கிறது என்று இதுவரையில் நமக்கு தெரியாமல் போனது பெருங்குறையே அப்படின்னு சொல்றது. இந்த லைன் எங்க யார் சொன்னதுன்னு பாருங்க. இடம் வரு இவ்வரிகள் பந்து பிறந்த கதை என்னும் பாடத்தில் இடம்பெற்றுள்ளது. இதன் ஆசிரியர் எஸ் நவராஜ் செல்லையா ஆவார். பந்தையும் விளையாட்டையும் வைத்துக்கொண்டு ஒரு கற்பனையான நகைச்சுவை கதையை ஆசிரியர் கூறுகிறார். அந்த கதையின் பாத்திரமான ராஜா கூறும் வரிகள் இவை. ஒரு கற்பனை கதை தான் இது, வந்து கண்டிப்பா உண்மை கிடையாது, கற்பனை கதை தான். பொருள் விளக்கம். பந்தை எடுத்துக்கொண்டு கோல் போட முன்னேறிய வீரர்களை பார்த்து ராஜா ஒரு பந்துக்காக சண்டை செய்கிறார்கள் என்று தவறாக எண்ணிவிட்டார். ஸோ ஃபுட்பால் விளையாடும் போது அது கோல் போடுவாங்க இல்லையா? ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு பாலர் எடுத்துகிட்டு போவார் ஒருத்தர், மற்றவங்க எல்லாம் திரட்டிட்டு போவாங்க. ஸோ இப்போ ராஜா பார்த்துட்டு என்ன நினைக்கிறாரு, அந்த பால் ஒன்று தான் இருக்கு போல இருக்கு, இவங்களுக்கு விளையாட வேற இல்லை போல, ஸோ அதனால சண்டை போட்டுக்கிறாங்க இவங்க, ஒருத்தர் ஒரு பாலுக்கு இத்தனை பேர் சண்டை போடுறாங்களே, ஸோ இப்போ என்ன பண்ணிடலாம், எல்லாருக்கும் ஒரு பால் கொடுத்துடலாம் அப்படின்னு அவர் நினைக்கிறார். பந்தை பற்றியும் விளையாட்டை பற்றியும் சரியான புரிதல் இருந்தால்தானே. ஆனால் அவர் சரியான அரசர், மக்களை நலம் நாடுபவர். மக்கள் பந்துக்காக அடித்துக் கொள்வது தெரிய தெரியாமல் போனதே என்று வருத்தப்படுகிறார். நாடு ஏழ்மை நிலையில் இருப்பதாக நினைத்து கலங்குகிறார். ஒவ்வொருவரும் ஒரு ஒரு பந்து தர முடியாமலா நாடு இருக்கிறது என்று கவலை கொள்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அடுத்த தேர்ட் ஒன் பாருங்க. இறைவனது இறந்து போவது என்று கேட்க வேண்டும் போல் இருக்கிறது. இறைவனாவது இறந்து போவதாவது என்று கேட்க வேண்டும் போல் இருக்கிறது அல்லவா? ஆமா. இந்த வரி எதுல இருந்து கேட்கிறாங்கன்னா, இவ்வரிகள் பந்து பிறந்த கதை என்னும் பாடலிலிருந்து இடம்பெற்றுள்ளது. இதன் ஆசிரியர் எஸ் நவராஜ் செல்லையா ஆவார். பந்தின் பிறப்பை பற்றி எகிப்தில் ஒரு கதை சொல்லப்படுகிறது. அந்த கதையை சொல்லும் போது ஆசிரியர் வரிகளை கூறுகிறார். எகிப்தை பத்தி ஒரு கதை சொன்னோம் இல்லையா, அந்த கதையில வந்து இந்த லைன்ஸ் வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இடம் சுட்டி பொருள் விளக்கம்ல பொருள் விளக்கம் பாருங்க. எகிப்தில் வசந்த காலம் வந்தபோது மக்கள் வசந்த விழா கொண்டாடு கொண்டாடுவார்கள். இறந்த போனது இறந்து போன இறைவன் மீண்டும் உயிர் தெழுகின்ற என்ற நம்பிக்கையில் கொண்டாடும் விழா இது. இதை கேள்வியுறும் நமக்கு இறைவன் இறந்து போவதா என்று தோன்றும். இறைவன் எங்கும் நிறைந்தவன், எல்லாம் வல்லவன், ஆதி அந்தமும் இல்லாதவன் என்றும் நாம் புரிந்து வைத்திருக்கிறோம். அப்படிப்பட்ட இறைவனது இறப்பது இறப்பதாவது என்று கேள்வி கேட்க தோன்றுகிறது. ஆனால் இது எகிப்தியரின் சம்பிரதாயம் என்று கதை மேலே சொல்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ இது வந்து என்ன இடம் சுட்டி பொருள் விளக்கம் வந்து கேட்பாங்க. கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடை எழுதுக. பாருங்க. பந்து பிறந்த பிறப்பிற்கு எகிப்தில் வழங்கப்பட்ட கதை என்ன? எகிப்துல ஒரு கதை சொன்னாங்கல்ல, பால் எப்படி உருவாச்சுன்னு சொல்லிட்டு, அதை என்னன்னு கேட்குறாங்க. மனிதனுக்கு விளையாட்டு உணர்ச்சி தோன்றிய போதே பந்தும் தோன்றியது என்பர் ஆராய்ச்சி வல்லுநர்கள். ஸோ மனுஷன் எப்போ விளையாட ஆரம்பிச்சானோ அப்போ முதல்ல வந்தது பால் தான் அப்படின்னு சொல்றாங்க. வேறு பல விளையாட்டுகள் அந்த காலத்தில் இருந்தன என்றாலும் நீடித்த மகிழ்ச்சி தரவும் பொழுதுபோக்கு தான் பந்து பிறந்தது என்று பலருடைய கருத்தாகும். பந்தின் பிறப்பு எகிப்தில் வழங்கப்படுகின்றது கதை அதிசயமான கதை, அதை இங்கு பார்ப்போம். பந்து எங்க உருவாச்சு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்னா எகிப்துல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஒரு கதையும் சொல்றாங்க. அது என்ன கதை பார்க்கலாம்.
எகிப்து நாட்டில் தீமையை காப்பாற்றும் கடவுளின் பெயர் செட் என்பதாகும். நன்மையை காக்கும் கடவுளின் பெயர் ஓரிஸ். சரியா? தீமைக்கு செட்டு, நன்மைக்கு ஓரிஸ். இரண்டு கடவுள்கள் எப்பொழுதும் போராட்டம் தான். அவங்க ரெண்டு பேருக்குமே எப்பயுமே என்னது போராட்டம் தான். மழைக்காலத்தில் செட் கடவுள் ஓரிஸை கொன்றுவிடும். வசந்த காலம் வந்ததும் ஓரிஸ் மீண்டும் உயிர் பெற்று வந்துவிடும் என்பது எகிப்தியரின் நம்பிக்கை. ஒரு கடவுள் வந்து செட் கடவுள் வந்து என்ன பண்ணுவார், ஓரிஸை கொன்னிடுமா. ஆனால் வந்து வசந்த காலம் வந்துருச்சு அப்படின்னா, ஸ்ப்ரிங் சீசன் வந்துருச்சுன்னா அவர் வந்து வந்துருவாராம். ஒரு சிறப்பதை இறப்பதையும் பின்னர் உயிர் தெழுவதையும் நாடகமாக நடிப்பது எகிப்தியரின் வழக்கம். ஒரு ஓரிஸின் பக்தர்கள் செட் கடவுளின் கோவிலுக்கு நுழைய முயற்சி செய்வார்கள். இவங்க அவங்க கோயிலுக்கு போவாங்க, அவங்க இவங்க கோயிலுக்கு வருவாங்க. ஆனால் வந்து உள்ள நுழைய விட மாட்டாங்க. அப்போது செட் கடவுளின் பக்தர்கள் அவர்களை தடுப்பார்கள். இது இறுதியில் கொலையில் கொலையில் வந்து முடியும். கொலை செய்வாங்களா? கொலையை தடுக்க மக்கள் தோல் பொம்மையை ஊர்வலமாக எடுத்து சென்று அவர்களை மோதிக்கொள்ள செய்வார்கள். அந்த கொலையை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு பொம்மையை செஞ்சு எடுத்துட்டு போவாங்களா. இவங்க நம்ம பொம்மை வைப்போம் இல்லையா, வீடு கட்டும்போது ஒரு பொம்மை வைப்போம்ல, ஸோ அந்த மாதிரி போல. பொம்மைகள் கிழிந்து போயின. அவற்றின் தலை மட்டும் தனியாக தெரிய தொடங்கியது. அதை வைத்துக்கொண்டு இரண்டு குழுக்களும் சேர்ந்தவாறு மோதினர். இந்த தலையின் அமைப்பே பந்தாக மாறியது என்பது எகிப்து சொல்லும் கதை. ஸோ எகிப்தில் இப்படி தான் பால் உருவாச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கதையோ உண்மையோ இன்று பந்து இல்லாத விளையாட்டே இல்லை என்னும் அளவுக்கு பந்து நம் வாழ்வோடு கலந்து விட்டது. பந்து பலவிதமாக இருக்கலாம், ஆனால் நமக்கு மகிழ்ச்சி தருவதில் அவை அனைத்தும் ஒரே விதம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பால்ஸ் வந்து ஃபுட்பால் இருக்குது, வாலிபால் இருக்குது, கிரிக்கெட் பால் இருக்குது, எல் நிறைய பால்ஸ் இருக்குது, எல்லா சைஸ்லேயும் இருக்குது. ஆனால் எல்லாமே எது விளையாடினாலுமே நம்மளுக்கு என்ன வரும், சந்தோஷம்தான் வரும். சரியா? இது வந்து கொஷின் சின்ன கொஷினாக இருக்குது, இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரியா? சரி, ஓகே. இன்னைக்கு இந்த ஃபஸ்ட் கொஷின் மட்டும் படிச்சுக்கோங்க. சரியா? வீடியோ முடிச்சுக்கலாம். தன்யவாத்.